வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் நிலையான மகிழ்ச்சி. கதைக்குள்ள போலாமா? வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே வந்த சின்னுவை பார்த்து, ஐயா சித்தப்பா வந்துட்டாரு என்று ஓடி வந்து கட்டி கொண்டான் 10 வயது பாலு. அவனை வாரி அணைத்து தூக்கி கொண்டு முத்தம் கொடுத்த சீனு, ஏய் பாலு, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா என்றான். ஆ போயிட்டு வந்துட்டேன் சித்தப்பா. சித்தப்பா ஸ்கெட்ச் பென் கேட்டேன் இல்ல, எங்க என்றான். நீ கேட்டா நான் வாங்கிட்டு வராம இருப்பனா, இந்தா என்று தனது பேக்கில் இருந்து ஒரு டப்பாவை அவனிடம் எடுத்து கொடுத்தான். அதை ஆவலாக வாங்கிய பாலு அவன் கன்னத்தில் முத்தம் கொடுத்து விட்டு இறங்கி குடுகுடுவென ஓட, ஏய் பார்த்து பத்திரம், கீழே விழுந்துட போற என்று கூறிக்கொண்டே உள்ளே வந்த சீனுவை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளே சென்றாள் பார்வதி. அம்மா என்று அவன் அழைக்க அதை காதில் போட்டுக் கொள்ளாமல் கிச்சனுக்குள் சென்றாள். சீனு சிரித்து கொண்டே சோஃபாவில் அமர்ந்து கொண்டு செல்போனை பார்த்து கொண்டிருந்த தனது தந்தை வரதனை பார்த்தான். அவர் ஜாடையில் ஏதோ கூற, சரிப்பா என்று மாடியில் இருக்கும் தனது அறைக்கு சென்றான். உடைகளை மாற்றிக்கொண்டு பாத்ரூம் சென்று முகத்தை அலம்பிக் கொண்டு வெளியே வந்தவன் ஹக்காடா என்று கட்டிலில் அமர, சீனு என்று தனது அண்ணி அழைத்ததும் வாங்க அண்ணி என்று வெளியே எட்டி பார்த்தான். கையில் ஆவி பறக்கும் காப்பியை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தாள் சரண்யா. அவள் பின்னால் சித்தப்பா என்று ஓடி வந்து சீனுவின் மீது ஏறிக்கொண்டான் பாலு. ஏன் தம்பி காப்பி கூட சாப்பிடாம நீ பாட்டுக்கு வந்துட்ட என்று அந்த காப்பி அவனிடம் கொடுத்தாள். அதை வாங்கிய சீனு, எங்க நீ பாத்தீங்க இல்ல அம்மா என்ன பார்த்ததும் முகத்தை திருப்பிக்கிட்டு போறத? ஆமா சித்தப்பா, சாயங்காலம் நான் ஸ்கூல்ல இருந்து வரும்போது கூட உங்களை திட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க பாட்டி என்றான் பாலு. ஏய் பாலு பேசாம இரு, அப்படிலாம் பேசக்கூடாது என்று அவனை அதட்டினாள் சரண்யா. அண்ணி விடுங்க, அவன் சின்ன குழந்தை தானே என்று கட்டிலில் அமர்ந்த சீனு அவன் அருகில் பாலுவையும் அமர வைத்துக் கொண்டான். என்னவோ போ தம்பி, எனக்கு ஒன்னும் புரியல. நீயும் இப்படி அடம் பிடிக்கிற, அத்தையும் ஒரு வாரமா முகத்தை தூக்கி வச்சுட்டு உன்கிட்ட பேச மாட்டேன்றாங்க. வர்றவங்க போறவங்க கிட்டலாம் புலம்பிக்கிட்டே வேற இருக்காங்க. உங்க அண்ணனுக்கு போனை போட்டு மதியம் கூட ஒரே அழுக என்று கூறிக்கொண்டு அங்கிருந்த சேரில் அமர்ந்தாள். என்ன நீ சொல்றீங்க? என் விஷயம் எல்லையில இருக்கிற அண்ணன் காது வரைக்கும் போயிடுச்சா? பாவம் அண்ணன், அங்க வாரில கூட எதிரிங்களை சமாளிச்சுடுவாரு, ஆனா அம்மாவை தான் சமாளிக்க முடியாம அவஸ்தைப்பட போறாரு என்று சிரித்தான். சரண்யாவும் சிரித்து விட்டு, சீனு நீ இப்படி பேசுறத அத்தை கேட்டா அவ்வளவுதான். ஆமா அப்படி என்னதான் அந்த பொண்ணு ஜெயா கிட்ட இருக்குன்னு நீயும் இவ்வளவு பிடிவாதமா இருக்க? அதுதான் உனக்குன்னு சோபாவை தான் அத்தை பேசுறாங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியும் இல்ல?
அண்ணி, அம்மா பேசுறாங்க சரி, ஆனா நான் ஒன்னும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுக்கலையே. சோபனா நம்ம தூரத்து சொந்தம்தான், ஆனா அதுக்காக சொந்தத்துல தான் கட்டிக்கணும்னு எந்த சட்டமும் இல்லையே. அதுக்கு இல்ல தம்பி. அண்ணி, கல்யாணம்ன்றது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பத்துல தான் நடக்கணும். அவங்க அவங்களுக்குன்னு சில எதிர்பார்ப்புகள், சில ஆசைகள் இருக்கும். அப்படி நம்ம மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக்கிட்டா நாளைக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதை விட்டுட்டு மத்தவங்க சொல்றதுக்காக நாம ஏதோ ஒண்ணுன்னு விருப்பம் இல்லாம கட்டிக்கிட்டு வாழ்நாள் பூரா வேதனைப்பட முடியாது. இதனால யாருக்கு என்ன லாபம் சொல்லுங்க? எல்லாருக்குமே மனவேதனை தான். இப்ப உங்களையே எடுத்துக்கோங்க. நீங்க எங்க சொந்தமா இருந்தாலும் அண்ணனை விருப்பப்பட்டு கட்டிக்கிட்டீங்க. அவன் மிலிட்ரியில இருக்கான்னு தெரிஞ்சும் கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொன்னீங்க. அதனால தான் இப்ப அவன் பக்கத்துல இல்லைன்னாலும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போனாலும் நீங்க அதை ஒன்னும் பெருசா எடுத்துக்காம குழந்தைய பாத்துக்கிட்டு இங்க எங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி நிம்மதியா இருக்கீங்க. இதுவே விருப்பம் இல்லாத ஒரு பொண்ணை எங்க அண்ணன் கட்டியிருந்தா அவங்க எங்க கூட இருந்திருப்பாங்களா? இல்ல எங்க அண்ணனை தான் அவன் விருப்பப்படி மிலிட்ரிக்கு போக விட்டிருப்பாங்களா? சொல்லுங்க அண்ணி என்று அவளை உற்று பார்த்தான். ஆமா தம்பி, நீ சொல்றது சரிதான். ஆனா எங்க கல்யாணத்துல பெரியவங்க எல்லாருக்குமே சம்மதம் தான். எங்க அம்மா அப்பாவும் சரி, அத்தை மாமாவும் சரி, பெருசா ஒன்றும் எதிர்ப்பு காட்டல. ஆனா அண்ணி, இப்ப நான் சொல்றது உங்க யாருக்குமே புரியாது. ஆனா அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்ததும் அப்புறம் தெரியும் என்னோட இந்த பிடிவாதம் என்று கூறிவிட்டு பாலுவிடம் விளையாட ஆரம்பித்தான். அவனை பார்த்து கொண்டு பெருமூச்சு விட்ட சரண்யா, சரிப்பா நான் போய் டிஃபன் ரெடி பண்றேன். ஆ சீனு, ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். என்னதான் இருந்தாலும் நீ சின்ன பையன், அத்தை உன்கிட்ட பேசாம இருக்காங்கன்றதுக்காக நீயும் வீம்புக்கு பிடிவாதமா இருக்கக்கூடாது. டிஃபன் ரெடி ஆனதும் நான் கூப்பிடுறேன், கீழே வந்து சாப்பிடு, அத்தை கிட்ட பேசு என்று கூறிவிட்டு சென்றாள். அவள் சென்றதும் பாலுவை பார்த்து பெருமூச்சு விட்டு சீனு, பாருடா நான் பிடிவாதமா இருக்கனா, உங்க பாட்டி தான் என்னை பார்த்தாலே முகத்தை திருப்பிக்கிட்டு போறாங்க, நான் என்னடா செய்யட்டும் என்று அவன் கன்னத்தை ஆசையாக கிள்ளினான். சித்தப்பா, ஏன் சித்தப்பா பாட்டி திடீர்னு இப்படி செய்யறாங்க? முதல்லலாம் உன்கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க. நீங்க ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து தான் இப்படி பண்றாங்க. நீங்க பேசாம ஊர்ல இருந்து எங்க கூடவே வந்திருக்கலாம் என்றான் அந்த சுட்டி. நீ சொல்றதும் ஒரு விதத்துல சரிதான். ஆனா நான் அன்னைக்கு அங்க இருந்ததால தானே உன் சித்திய பார்க்க முடிஞ்சுது. அப்படியா? சித்தியா? யாரு சித்தி? அவங்க எப்ப வருவாங்க? அதுக்கு தாண்டா இவ்வளவு போராட்டம். போராட்டமா? அப்படின்னா?
அது சொன்னா இப்போதைக்கு உனக்கு புரியாது. இன்னும் 10 வருஷம் போகட்டும், உனக்கே அப்ப எல்லாம் தெரியும் என்று அவனை தூக்கி கொண்டு கீழே சென்றான். அன்று இரவு அனைவருக்கும் உணவு பரிமாற டைனிங் டேபிள் அருகில் வந்த சரண்யா எப்பொழுதும் போல் சீனுவின் அருகில் தனது மாமியாருக்கு தட்டை வைத்து அதில் டிஃபன் பரிமாற கடகடவென அங்கு வந்த பார்வதி அதை எடுத்துக்கொண்டு வரதனின் அருகில் சென்று அமர்ந்தாள். இதை பார்த்து சீனுவின் முகம் மாறியது. அதை கவனித்த வரதன், என்ன பார்வதி, ஏன் இப்படிலாம் பண்ற? இதெல்லாம் நல்லா இல்ல என்று கடிந்து கொண்டார். ஓ, நான் பண்றது நல்லா இல்ல, ஆனா உங்க பையன் பண்றது மட்டும் ரொம்ப நல்லா இருக்கோ என்று அவரை முறைத்தாள் பார்வதி. அம்மா, நான் என்ன பண்ணிட்டேன்? ஊர் தெரியாத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேனா, இல்ல உங்களை மதிக்காம அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேனா? என் விருப்பத்தை கௌரவமா உங்ககிட்ட சொன்னேன், அதுக்காக ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க என்றான் சீனு ஆவேசமாக. ஆமாண்டா, அப்படிதான் நடந்துப்பேன். உனக்கே நல்லா தெரியும், நான் எங்க சொந்தத்துல உனக்காக லட்சணமா பெரிய இடத்துல இருந்து பொண்ணு பார்த்து வச்சிருந்தா போயும் போயும் அந்த ஜெயா பொண்ணைத்தான் கட்டுவன்னு இப்படி அடம் பிடிக்கிற. நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்தனே, அது என்ன ஆறுது? அம்மா, வாக்கை விட வாழ்க்கை முக்கியம். ஆ போதுண்டா, சினிமா டைலாக்லாம் இங்க விடாத. அந்த பொண்ணு சோபனாவை கட்டிக்கிட்டா உன் வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும். ஏமா கட்டிக்கிட்டு வரவ கொண்டு வர பணத்தை வச்சு என் வாழ்க்கைய அமைச்சிக்க நான் என்ன ஒண்ணுக்கும் லாய்க்கு இல்லாத ஆம்பளையா, இல்ல படிக்காத முட்டாளா? என்னை ஏமா நீங்களே இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? ஏய், நான் ஏன்டா உன்னை அசிங்கப்படுத்தணும்? ஊர் உலகத்துல இருக்கிற எந்த தாயும் என்ன போல தாண்டா நினைப்பா. தன்னோட புள்ளைக்கு ஒரு நல்ல அந்தஸ்துல இருக்கிற பொண்ணை கட்டணும், கண்ணுக்கு லட்சணமா இருக்கிற பொண்ணை கட்டணும்னு. அம்மா, நான் பார்த்துருக்கிற பொண்ணும் லட்சணமானவதான். ஆ தெரியுதே, அவளும் அவ கலரும். அம்மா, அழகின்றது கலர்ல இல்ல, அவங்க அவங்க குணத்துல இருக்கு. அப்படி என்னடா அவகிட்ட இருக்கிற குணத்தை ஒரே நாள்ல நீ பாத்துட்ட? ஆனாலும் என்னத்தான் சொல்லணும், அன்னைக்கு ஊருக்கு திருவிழாக்கு போனமா வந்தமான்னு உன்னையும் கையோட நாங்க வரும்போதே கூட்டிட்டு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு 2 நாள் நீ தங்கிட்டு வர்றேன்னதும் உன்னை ஊர்ல விட்டுட்டு வந்தேன் பாரு, அது ஏன் தப்புதான். எங்க அம்மாவை நம்பி இவனை விட்டு வந்தது தப்பா போச்சு. ஏன் பார்வதி, இப்ப அவன் என்ன பண்ணிட்டான்? ஏதாவது தப்பு தண்டா பண்ணியிருந்தா பரவாயில்ல. நாம எல்லாரும் திருவிழா முடிஞ்சு வந்ததும் அவங்க அம்மா கேட்டாங்கன்னு 2 நாள் தங்கிட்டு வரேன்னு அங்கேயே தங்கிட்டான். நீயும் தானே சரின்னு சொன்ன. அப்ப உங்க அம்மா கூட கோவிலுக்கு போகும்போது அந்த பொண்ணை பார்த்திருப்பான் போல இருக்கு, அவ மனசுக்கு பிடிச்சிருக்கு, இப்ப அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான். ஒரு விதத்துல அவளும் உங்க சொந்தக்கார பொண்ணு தானே, இவனுக்கு முறையும் வருது இல்ல? ஆ வருது. அவளோட அப்பன் சாதாரண மளிகை கடை வச்சிட்டு இருக்கான், பெருசா ஆஸ்தி பஸ்தி ஒன்னும் இல்ல. அவங்க கிட்ட நம்ம என்னத்தை கேட்க முடியும்? 2 பொட்ட புள்ளைங்க வேற, பார்க்க நல்லா அழகா இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் இல்ல. ஆனா நான் பார்த்த பொண்ணு அப்படியா? கோடீஸ்வரி, வீட்டுக்கு ஒரே பொண்ணு. அவங்க அப்பா 2 தலைமுறைக்கு சொத்தை சேர்த்து வச்சிருக்காரு.
அப்படின்னா அவரையே அதை வச்சுக்க சொல்லுங்க என்று எழுந்து விறுவிறுவென மாடிக்கு சென்றான் சீனு. பாத்தீங்களா இவன் கொழுப்ப, இவன் என்னத்தான் தலைகீழா நின்னாலும் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன் என்று பார்வதியும் எழுந்து பெட்ரூம் சென்றாள். என்னம்மாமா இது என்று சரண்யா வரதனை பார்க்க, என்னம்மா பண்றது, ரெண்டு பேருக்கும் பிடிவாதம் அதிகம். ஆனாலும் அந்த பையன் சொல்றதுல கொஞ்சம் நியாயம் இருக்கு. அவன் எந்த விஷயத்திலையும் இப்படி வீம்பு பிடிச்சது இல்ல. இந்த விஷயத்துலதான் இவ்வளவு உறுதியா இருக்கான். அப்படி அவன் உறுதியா இருக்கும் போது அது நல்லதா தான் இருக்கும். நாம தான் விட்டு கொடுத்து போகணும். ஆனா இதை உங்க அத்தைக்காரி கிட்ட சொல்ல முடியாது. அவ எப்பவும் சொன்னா சொன்னதுதான். அது நல்லதாவே இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரம் இறங்கி வரமாட்டா. பார்க்கலாம் யாரோட பிடிவாதம் ஜெயிக்குதுன்னு என்றார். பார்வதியின் தாய் வீடு கும்பகோணம் அருகில் இருக்கும் ஒரு கிராமம். அங்கு தனது தாயும் தந்தையும் இருக்கின்றனர். அவர்களை பார்க்க பார்வதி வருடத்துக்கு ஒரு முறை குடும்பத்தோடு செல்வது உண்டு. பார்வதி அவளுக்கு ஒரே பெண் குழந்தை. ஆனால் பார்வதிக்கு 3 பிள்ளைகள் இருந்தனர். மூத்தவன் தினேஷ் மிலிட்டரியில் பணியில் இருந்தான். அவனது மனைவி சரண்யா தனது குழந்தை பாலுவுடன் தனது மாமியார் வீட்டில் இருந்தாள். அடுத்தது கோகிலா என்ற பெண். அவளுக்கு திருமணம் முடிந்து செங்கல்பட்டில் இருந்தாள். அவளுக்கு சாரு, லதா என்ற இரட்டை பெண் குழந்தைகள் இருந்தனர். மூன்றாவது சீனு. அவனும் MSc முடித்துவிட்டு சென்னையிலேயே ஒரு தனியார் கம்பெனியில் நல்ல பணியில் இருந்தான். பார்வதி இம்முறை குடும்பத்தோடு திருவிழாவிற்கு செல்லும் போது பக்கத்து ஊரில் இருக்கும் தனது ஒன்றுவிட்ட அண்ணனான கணேசனும் குடும்பத்தோடு அங்கு வந்திருக்க அவளது மகள் சோபனாவை பார்வதிக்கு பிடித்து விட்டது. அதற்கு காரணம் அவள் நிறமும் அழகும் ஒரு புறம் இருந்தாலும் கணேசன் நல்ல வசதியுடைய மனிதர். அவருடைய அனைத்து சொத்திற்கும் சோபனாவே வாரிசாக இருந்தாள். கணேசன் வீட்டாருக்கும் சீனுவை பிடித்துவிட அவர்கள் பார்வதியிடம் திருமண பேச்சை ஆரம்பிக்க உடனே சம்மதம் சொல்லிவிட்டாள் பார்வதி. இது சீனுவிற்கு தெரியாமல் பெரியவர்களே பேசி முடிக்க சீனு சோபனாவிடம் சாதாரணமாக பழகி கொண்டிருந்தான். திருவிழா முடிந்த மறுநாள் வரதராஜனுக்கு ஆபீஸில் இருந்து ஏதோ முக்கியமான போன் வர அவர் உடனே சென்னைக்கு கிளம்பினார். அவருடன் பார்வதி, சரண்யா, பாலு, கோகிலா, அவளது குழந்தைகள் அனைவரும் கிளம்ப தனது பேரனை மட்டும் 2 நாட்கள் தங்கிவிட்டு செல்லும்படி கேட்டுக்கொண்டனர் பார்வதியின் தாயும் தந்தையும். தனது தாத்தா பாட்டியிடம் மிகவும் பிரியமாக இருந்த சீனு இதற்கு உடனே சம்மதம் தெரிவிக்க அவன் மட்டும் 2 நாட்கள் தங்கிவிட்டு வந்தான். வீட்டில் பார்வதி கணேசனிடம் ஜோராக திருமணம் பேச்சை போனில் பேசிக் கொண்டிருக்க ஊரில் இருந்து வந்த சீனு சோபனாவை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றும் அதற்கு பதில் ஜெயாவை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்றும் கூற அவளுக்கு ஆத்திரம் பொங்கியது. அன்றிலிருந்து ஒரு வாரமாக வீட்டில் அமர்க்களம் செய்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளது பிடிவாதத்திற்கும் கூச்சலுக்கும் சீனு அசையவில்லை. ஒரு வாரம் சென்றது. அன்று காலை ஆபீஸிற்கு கிளம்பிக் கொண்டிருந்த சீனுவின் செல்போன் ஒலிக்க அதை அவசரமாக எடுத்து பார்த்தான். என்ன அக்கா கூப்பிடுறா என்று போனை ஆன் செய்தான். அக்கா சொல்லுக்கா, என்ன காலையில கூப்பிடுற? மாமா பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா என்றான்.
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஆமா, அங்க என்னடா நடந்துட்டு இருக்கு என்றாள் கோகிலா. இங்கயா? இங்க என்ன? ஒண்ணும் இல்லையே. என்னடா ஒரு வாரமா அம்மா போன்ல ஒரே அழுக, நீ என்னவோ ஒன்னும் தெரியாதது போல பேசிட்டு இருக்கிற. அதுவா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா என்று சிரித்தான். என்னடா ஒண்ணும் இல்ல, உங்க மாமாவே உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியா, நான் வேணா வரவா? வேண்டாண்டா, நாங்களே நாளைக்கு வரோம். அப்ப சரி, நான் கார் எடுத்துட்டு வரவா? வேண்டாம், அவரும் வராரு இல்ல, நாங்க எங்க கார்லயே வந்துடுறோம். நாளைக்கு வேலைக்கு போயிடாத, வீட்ல இரு, முக்கியமா பேசணும் என்றாள். சரிக்கா, பசங்களை கூட்டிட்டு வா. பின்ன அவங்க இல்லாமலா, எங்களுக்கு முன்னாடி கிளம்பிட்டாங்க. மாமாவை பார்க்கணும்னா போதும், இன்னைக்கே போலான்னு ஒரே அடம். நான் தான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க, நாளைக்கு போலான்னு துரத்தி விட்டேன் என்று சிரித்தாள். சீனுவும் சிரித்து விட்டு, பாவங்க்கா, குழந்தைங்கள இன்னைக்கே கூட்டிட்டு வந்தா என்னவா? சரிடா, அதுதான் நாளைக்கு வரோம் இல்ல, உங்க மாமாவும் ஆபீஸ்ல ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னாரு. சரிக்கா, பார்த்து பத்திரமா வாங்க என்று போனை வைத்தான். மறுநாள் காலை கோகிலா, ராஜு பிள்ளைகள் இருவரும் வந்திறங்க உள்ளே வந்ததும் மாமா என்று கூறிக்கொண்டு மாடிக்கோடினர் சாருவும் லதாவும். அவர்களை வாரி அணைத்து கொண்ட சீனு அவர்களுக்காக வாங்கி வைத்திருந்த பொம்மைகளும் சாக்லேட்டுகளும் அவர்களுக்கு எடுத்து கொடுத்தான். பாலுவும் அன்று பள்ளிக்கு லீவு போட்டுவிட மூவரும் சேர்ந்து கொண்டு வீட்டில் அமர்க்களம் செய்து கொண்டு விளையாட ஆரம்பித்தனர். சரண்யா அனைவருக்கும் சாப்பாடு பரிமாறினாள். அனைவரும் சாப்பிட்டு முடித்ததும் சற்று நேரம் பொதுவாக பேசிக்கொண்டு அரட்டை அடித்து சிரித்து கொண்டிருக்க பார்வதி ராஜுவிடமும் கோகிலாவிடமும் ஜாடை காட்டினாள். ராஜு அதை புரிந்து கொண்டு சீனுவை அழைத்து தன் அருகில் அமர வைத்துக் கொண்டான். இரவு 7 மணி வரை கோகிலாவும் ராஜுவும் சீனுவின் மனதை மாற்ற மூச்சு விடாமல் பேசியும் அவனது மனதை அவர்களால் மாற்ற முடியாமல் அலுத்து போயினர். இதை பார்த்த வரதனும் சரண்யாவும் மனதிற்குள் சிரித்து கொள்ள இறுதியாக, அத்த பேசாம நீங்க அந்த ஜெயாவையே இவனுக்கு கட்டி வச்சிடுங்க, அதுதான் நல்லது. இதுக்கு மேல அவனை ஃபோர்ஸ் பண்ணி அந்த பொண்ணு சோபனாக்கு கட்டினீங்க அவ்வளவுதான். நான் வேணா அந்த கணேசன் சார் கிட்ட பேசிக்கிறேன், நீங்க நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க. நாம எல்லாரும் அந்த ஜெயா வீட்டுக்கு போய் பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணிட்டு வந்துடுவோம் என்று தனது முடிவை கூறினான். ஆமாமா, நாம எல்லாரும் இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் அவன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கான்னா எனக்கே இது ஆச்சரியமா இருக்கு. அதனால பேசாம அவர் சொல்றது போல செஞ்சிடுங்க என்றாள் கோகிலாவும். தனது கடைசி முயற்சியும் தோற்று போக பார்வதி தனது பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டு ஜெயாவையே சீனுவிற்கு திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டாள். அந்த ஞாயிற்றுக்கிழமையே அனைவரும் ஜெயாவை பெண் பார்க்க செல்ல அவளது பெற்றோருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அனைத்தும் சுமூகமாக பேசி முடிக்க ஒரே மாதத்தில் சீனு ஜெயா திருமணம் இனிதே நடந்தது. அன்று முதலிரவு அறையில் பால் சொம்புடன் தலையை குனிந்து கொண்டு வந்தாள் ஜெயா. அவள் கைகளை பிடித்து தன் அருகில் அமர வைத்துக் கொண்டான் சீனு. அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தாள்.
என்னம்மா ஏன் என்ன அப்படி பாக்குற என்று சிரித்தான். ஒன்னும் இல்ல, நீங்க என்னதான் கட்டிப்பீங்கன்னு பிடிவாதமா இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டதா உங்க பாட்டி எங்க அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் சொன்னாங்க, அது உண்மையா என்றாள். சீனு சிரித்து கொண்டு ஆமா என்று தலையாட்டினான். அத்தைக்கு கூட இந்த கல்யாணத்துல முதல்ல விருப்பம் இல்லையா, நீங்க பிடிவாதமா இருந்ததாலதான் ஒத்துக்கிட்டாங்களமே, அப்படியா? ஆமா, ஏன் இதெல்லாம் கேக்குற என்று மீண்டும் சிரித்தான். ஒன்னும் இல்ல, நீங்க சென்னையில வளர்ந்தவரு, அங்கே நல்லா படிச்சவரு, பெரிய வேலைக்கு போறவரு. இங்கே எவ்வளோ பொண்ணுங்க நல்லா கலரா அழகா இருக்காங்க, அவங்களெல்லாம் கட்டிக்க விரும்பாம அவ்வளவு ஏன் அந்த கணேசன் ஐயாவோட பொண்ணு தான் அங்க எட்டுப்பட்டிலேயே அழகு அந்தஸ்து உள்ள பொண்ணுன்னு அவளை கட்டிக்க நான் இன்னும் எல்லாரும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அவதான் எனக்கு யாரையும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனா உங்களை பார்த்ததும் ஓகேன்னு சொன்னா. ஆனா நீங்க அவளை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எந்த அழகும் வசதியும் இல்லாத என்ன கட்டிக்க எப்படி என்று தயங்கினாள். சொல்லு, உன்னை எப்படி கட்டிக்க இவ்வளவு அடம் பிடிச்சன்னு தானே கேட்க வந்த? ஆமாங்க என்று மெதுவாக தலையை ஆட்டினாள். ஏன்னா நீ அவளை விட அழகான பொண்ணு, வசதியான பொண்ணு, அதுக்குதான் என்று சிரித்தான். அவனை ஒன்றும் புரியாமல் பார்த்தாள் ஜெயா. என்ன அப்படி பாக்குற? நீங்க என்ன கேலி பண்றீங்களான்னு? சேச்சே, அப்படிலாம் இல்ல, உண்மையாவே சொல்றேன், நீ அழகான பொண்ணுதான். என்னங்க நான் அழகா? ஆமா, நீ அழகில்லைன்னு யாரு சொன்னது? நீ எவ்வளவு அழகுன்னு எனக்கு தான் தெரியும். ஆனா எல்லாரும் என்ன? ஜெயா, அவங்க சொல்றது தேய்பிறை போல வயசானா தேஞ்சு போகக்கூடிய உன் மேல அழகியும் உன் உடல் அழகியும். ஆனா நான் சொல்றது பௌர்ணமி நிலவு போல முழு நிலவா பூர்ணச்சந்திரனா இருக்கிற உன் மன அழக சொல்றேன் என்றான். என்னங்க நீங்க சொல்றது உனக்கு புரியல இல்ல? நான் விளக்கமா சொல்றேன் கேளு. நாங்க எல்லாரும் திருவிழாக்கு ஊருக்கு வந்திருந்தோம், உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆ என்று தலையை ஆட்டினாள். ஆ, அப்ப நாங்க எல்லாரும் ஊருக்கு கிளம்பணும். அப்ப பாட்டியும் தாத்தாவும் என்னை இருக்க சொன்னாங்க. அவங்கள எனக்கு சின்ன வயசுல இருந்து ரொம்ப பிடிக்கும். அவங்களும் என் மேல உயிரா இருப்பாங்க. ஆ தெரியுங்க, பாட்டி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தாத்தாவும் பாட்டியும் தனியா அங்க ஊர்ல இருக்கிறது எனக்கு எப்பவுமே கொஞ்சம் வருத்தம் தான். அவங்கள நான் எத்தனையோ முறை கூப்பிட்டு பார்த்துட்டேன், அவங்க வரவே இல்லை. அந்த ஊர்ல இருக்கிறது தான் அவங்களுக்கு நிம்மதின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நானும் சரின்னு அவங்கள லீவுல வந்து பார்த்துட்டு இருப்பேன். இப்பதான் வேலைக்கு போனதுல இருந்து வர முடியல. அது எங்க தாத்தா பாட்டிக்கும் எனக்குமே கொஞ்சம் வருத்தம் தான். அதுதான் அவங்க இந்த வாட்டி திருவிழாக்கு வந்திருந்தப்ப என்ன 2 நாள் தங்கிட்டு போப்பான்னு சொன்னதும் நானும் இருந்துட்டேன். எங்க அம்மாக்கு மனசுல அந்த சோபனா பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு ஆசை போல இருக்கு.
அதுதான் அவங்களும் உடனே சரி நீ இருந்துட்டு வான்னு என்னை வற்புறுத்துனாங்க. ஏன்னா நான் அவ கூட பழக செய்ய இருப்பேன்னு. ஆனா இதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கேஷுவலா தான் இருந்தேன். கணேசன் மாமாவும் அவங்க ஃபேமிலியும் எங்க பாட்டி வீட்டுல தான் தங்கினாங்க. மறுநாள் காலையில எங்க பாட்டி கோவிலுக்கு என்ன கூப்பிட்டாங்க. நானும் அவங்க கூட கிளம்பினேன். அப்ப சோபனாவையும் அவங்க அம்மா போயிட்டு வர சொன்னாங்க. அவளும் எங்க கூட வந்தா. நாங்க 3 பேரும் கோவில சுத்திட்டு மண்டபத்துல உட்காந்துட்டு இருந்தோம். அப்ப பசங்க அங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு குழந்தை, ரொம்ப சின்ன குழந்தை, நம்ம பாலு போல இருப்பான். அவன் வந்து விளையாட்டா சோபனா மேல விழுந்துட்டான். அவன் கையில இருந்த பிரசாதம் அவ பட்டு சேலையில் விழுந்துடுச்சு. சோபனாக்கு உடனே கோவம் வந்து அந்த குழந்தைய நல்லா அடிச்சிட்டா. பாட்டி அவளை பார்த்து, ஏம்மா சின்ன குழந்தை தானே, ஏன் இப்படி நடந்துக்கிற? ஊரார் புள்ளி இப்படி அடிக்கலாமா? அதுவும் சின்ன குழந்தைய. அவனே பிரசாதம் கொட்டி போனதுல அழறான், இதுல நீ வேற போட்டு அடிக்கிறியன்னு கேட்டாங்க. அதுக்கு அவ பாட்டியவே கோவமா எதிர்த்து பேசிட்டா. உங்களுக்கு என்ன தெரியும், இது எவ்வளவு காஸ்ட்லியான புடவை தெரியுமா? இது மேல இப்ப சக்கரை பொங்கலை கொட்டியாச்சு, இந்த நெய் கரையெல்லாம் பிடிச்சுக்கிட்டா விடாது, அசிங்கமா ஆகிடும். இதுக்குதான் இந்த மாதிரி வாலு பசங்களெல்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்கிறது இல்லைன்னு கத்தனா. அவ அப்படி பேசுனதும் எனக்கும் பாட்டிக்கும் அதிர்ச்சியா ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம வயசுக்கு கூட மரியாதை இல்லாம அவ எங்க பாட்டி எதிர்த்து பேசுனது எனக்கு ரொம்ப கோவமா இருந்தது. நான் எதனா அவளை சொல்லிட போறேன்னு எங்க பாட்டி என்ன ஓடி போய் அந்த குழந்தைக்கு ஒரு பிரசாதம் வாங்கிட்டு வான்னு அனுப்பிட்டாங்க. சோபனா எழுந்து புடவைய சுத்தம் பண்ண போயிட்டா. நான் அந்த குழந்தைய சமாதானம் செஞ்சுட்டு பிரசாதம் வாங்க போனேன். அதுக்குள்ள அங்க பிரசாதம் ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னு நான் யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். அப்பதான் பாட்டி கிட்ட அந்த குழந்தைய காணோம். பாட்டி, அந்த பையன் எங்க என்று ஆச்சரியமாக தனது பாட்டியை பார்த்தான் சீனு. அவனா, அதோ பாரு என்று கையை காட்டினாள் பாட்டி. பாட்டி கையை காட்டினதும் நான் திரும்பி பார்த்தேன். நீ அந்த குழந்தைக்கு சக்கரை பொங்கலை ஊட்டிட்டு இருந்த. அவனும் உன்கிட்ட சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்புறம் அவங்க அம்மா வந்ததும் அந்த குழந்தைய கொடுத்துட்டு நீ போயிட்ட. இதை நான் ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தேன். அப்பதான் பாட்டி சொன்னாங்க, என்னப்பா அப்படி பாக்குற என்று சீனுவின் கையை பிடித்து கொண்டிருந்தாள் ருக்கு பாட்டி. அந்த பொண்ணு யார் பாட்டி என்றான் சீனு அந்த பெண் செல்வதை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு. அவ பேரு ஜெயா. அவங்க அப்பா இங்கதான் நம்ம ஊர்ல மளிகை கடை வச்சிட்டு இருக்காரு. ஒரு விதத்துல நம்ம தூரத்து சொந்தம் கூட என்று பெருமூச்சு விட்டாள். என்ன பாட்டி சொல்றீங்க? ஆமா ராசா, அந்த பொண்ணோட அப்பன் சரவண சின்ன புள்ளையா இருக்கும் போது அவங்க அப்பா பொறுப்பு இல்லாம ஊரை சுத்தி கடனை வாங்கி போட்டான். கடன் தொல்லை தாங்காம ஒரு நாள் மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டான். அப்புறம் கடைக்காரங்க எல்லாரும் இவனை வந்து கழுத்தை பிடிக்க, சின்ன வயசுல அவங்க அப்பா பண்ண கடனை அடைக்க இந்த ஊரை விட்டு போனவன் தான். எப்படி எப்படியோ பாடுபட்டு பணத்தை சேர்த்து கடனை அடைச்சிட்டு திரும்பவும் அவங்க அப்பா வாழ்ந்த இந்த ஊர்லயே வந்து சேர்ந்துட்டான். இவங்க இந்த ஊருக்கு வந்து இப்பதான் ஒரு வருஷம் ஆகுது. இந்த பொண்ணு ஜெயா அவனோட மூத்த பொண்ணு. 12வது வரைக்கும் படிச்சிருக்காளாம். வசதி இல்லைன்னு மேற்கொண்டு படிக்க வைக்கல. சின்னவ 10வது படிச்சிட்டு இருக்கா. ஆனா புள்ளைக்கு அழகு வசதியும் குறைவுன்னாலும் குணத்துல எங்கேயோ உச்சியில நிக்கிறா கண்ணு. என்ன பாட்டி சொல்றீங்க? ஆமா கண்ணு, நீங்க எல்லாரும் அங்க கிடக்க நானும் உங்க தாத்தனும் இங்க கிடக்குறோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க வருவீங்களான்னு ஏக்கத்தோட நாங்க பார்த்துட்டு தனியா தவிச்சிட்டு இருப்போம். அப்பெல்லாம் எங்க ஏக்கத்தை போக்குறது இந்த புள்ளதான். இவ வந்ததுல இருந்து தான் நாங்க பழையபடி கலகலன்னு சந்தோஷமா இருக்கோம். காலையில நம்ம வீட்டுக்கு வந்து பாட்டி நீ பேசாம உட்காரு, நான் சமைச்சு போடுறேன்னு வலு கட்டாயமா என்னை உட்கார வச்சு எல்லாம் பாத்துக்கிறா. உங்க தாத்தாக்கு கண்ணு சரியா தெரியாததால தினமும் பேப்பரை படிச்சு காட்டுறது, அவரை காத்தாட கைய புடிச்சு நம்ம நிலத்துக்கு கூட்டிட்டு போறதுன்னு வீட்டுக்குள்ள கலகலன்னு பட்டாம்பூச்சி போல சுத்துவா. இப்பதான் நீங்கெல்லாம் வந்திருக்கீங்கன்னு அவ வரல. திருவிழா சமயம் இல்ல, வீட்லயும் அவளுக்கு வேலை சரியா இருக்கும். எல்லார்கிட்டயும் நல்லா தன்மையா அனுசரணையா நடந்துக்கும் புள்ள. குழந்தைங்கன்னா ரொம்ப ஆசை அதுக்கு. ஊர்ல இருக்கிற எல்லா பிள்ளைங்களையும் கூப்பிட்டு வச்சு சாயங்காலத்துல பாட்டு சொல்லி கொடுக்கும். அதுங்க கூட விளையாடிக்கிட்டு இருக்கும். யாராவது எங்கேயாவது வெளியில போனா இதுகிட்டதான் தன்னோட பிள்ளைங்களை விட்டுட்டு போவாங்க. இது குணத்தை பார்த்துட்டு என் மனசுல கூட ஒரு ஆசை வந்தது. என்ன பாட்டி? இந்த புள்ளைய உனக்கு கட்டி கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு. ஏன்னா அவளும் உன்ன போலதான், குடும்பம் மனுஷங்கன்னா பாசமா இருப்பா. அப்படிப்பட்ட பொண்ணு உனக்கு பொண்டாட்டியா வந்தா அக்கா புள்ளைங்க வீட்டுக்கு வந்தாலோ இல்ல பெரியவன் புள்ளைய பாத்துக்கணும்னாலோ வீட்டுல அவளே எல்லாம் செய்வா. குடும்பமும் ஒத்துமையா இருக்கும். ஆனா உன் அம்மா கறிக்கு அந்த பெரிய வீட்டு சம்மந்தம் தான் பிடிச்சிருக்கு. சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு பணம் காசு தான் முக்கியமே தவிர மனுஷங்களை எங்க பாக்கறா? அதுதான் பேசாம இருந்துட்டோம் என்றாள் ருக்கு பாட்டி. என்ன பாட்டி சொல்றீங்க? ஆமாப்பா, இந்த சோபனாவை தான் உனக்கு கல்யாணம் பண்ண பேசி முடிச்சிருக்கா உங்க அம்மா என்றாள் பாட்டி. என்னது, இந்த பொண்ணையா? கண்டிப்பா என்னால இந்த பொண்ணை கட்டிக்க முடியாது என்றான் சீனு. என்னப்பா சொல்ற? ஆமா பாட்டி, எனக்கு எங்க குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். எங்க அண்ணன் மிலிட்ரியில இருக்கான். எங்க அண்ணி குழந்தையோட நம்ம வீட்டுல தான் இருக்காங்க. அவனும் என் மேல சித்தப்பா சித்தப்பான்னு உயிரா இருக்கான். எங்க அண்ணன் இல்லாத இடத்துல அவனை நான் தான் வளர்த்துட்டு இருக்கிறேன். அக்காவோட பசங்களும் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்து தங்குவாங்க, விளையாடுவாங்க. அவங்களுக்கும் மாமா மாமான்னு என் மேல அவ்வளவு பாசம். உங்களுக்கே அது தெரியும். அப்படிப்பட்ட நம்ம குடும்பத்துக்கு இந்த பொண்ணு செட் ஆக மாட்டா. நான் அந்த ஜெயாவையே கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் பாட்டி என்றான் சீனு. பாட்டியின் முகத்தில் புன்னகை அரும்பியது.
இப்படிதான் அன்னைக்கு எங்க பாட்டி கிட்ட உறுதியா சொல்லிட்டேன். ஆனா இந்த காரணம்லாம் சொன்னா எங்க அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. இதை கேட்டு எங்க அண்ணியும், எங்களால எதுக்கு தம்பி பிரச்சனை, நான் வேணா குழந்தைய கூட்டிட்டு எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுறேன்னு சொல்லுவாங்க. என் பாலுவை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. அப்புறம் எங்க அக்காவும் இங்க வரத குறைச்சிப்பா. இதெல்லாம் யோசிச்சு பார்த்துதான் நான் அமைதியா இருந்துட்டேன். ஆனா என் பிடிவாதத்தை விட்டு கொடுக்கல என்றான் சீனு சிரித்து கொண்டு. ஆனா அத்தைக்கு என்ன பிடிக்காம? இதோ பாரு ஜெயா, நான் எங்க அம்மாக்கு தான் நல்லது பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு நிலையான நிம்மதியை தான் கொடுத்துருக்கேன். உன்னோட குணம் என்னன்றது எங்க அம்மாக்கு இப்போதைக்கு புரியாம இருக்கலாம். ஆனா போக போக கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. அப்புறம் பாரு, எங்க அம்மாவே உன்னை தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க. ஆனா எங்க அம்மா சொல்றதுக்காக அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா முதல்ல கொஞ்ச நாள் அவங்க சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஆனா போக போக அது தீராத வேதனையா எங்க அம்மாக்கு ஆயிருக்கும் என்றான். அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள் ஜெயா. என்ன இன்னைக்கு பூரா என்னை இப்படியே தான் பார்த்துட்டு இருக்க புரியா என்று சிரித்தான். ஜெயா வெட்கத்தோடு அவன் தோள்களில் சாய்ந்தாள். 2 வருடங்கள் உருண்டோட அன்று பார்வதியின் வீடு கலகலப்பாக இருந்தது. வாசலில் தோரணங்களும் வண்ண வண்ண விளக்குகளும் மின்ன அனைவரும் கூடியிருந்தனர். சரண்யா குத்து விளக்கை ஏற்றி கொண்டிருக்க கோகிலா நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த ஜெயாவை அழைத்து வந்து அலங்கரிக்கப்பட்ட சேரில் அமர வைத்தாள். வந்திருந்த பெண்கள் அனைவரும் அவளுக்கு வளையல்கள் பூட்டி நலங்கு வைத்துக் கொண்டிருந்தனர். பாலுவும் கோகிலாவின் குழந்தைகள் சாருவும் லதாவும் ஓடி வந்து ஜெயாவை கட்டி கொண்டனர். அத்த, நான் தான் உங்களுக்கு நலங்கு வைப்பேன் என்றாள் சாரு. ஆ, நான் தான் சித்திக்கு நலுங்கு வைப்பேன் என்றான் பாலு. ஏய், பாய்ஸ் எல்லாம் இதெல்லாம் செய்யக்கூடாது என்றாள் லதா. இதை பார்த்து அனைவரும் சிரிக்க, சித்தி பாருங்க சித்தி, நீங்க தானே சொன்னீங்க நீ தான் எனக்கு மொத குழந்தை, நீ தான் எனக்கு எல்லாம் செய்யணும்னு, அப்ப நான் உங்களுக்கு நலங்கு வைக்க கூடாதா என்று ஜெயாவின் கன்னத்தை பிடித்திழுத்தான். யாரு சொன்னது? நீ தான் எனக்கு செல்லம், நீயும் நலங்கு வைக்கணும். அண்ணி அவனும் நலங்கு வைக்கட்டும், அவன்கிட்ட கொடுங்க என்று சிரித்தாள் ஜெயா. அப்ப அத்தை எங்களுக்கு என்றனர் லதாவும் சாருவும். நீங்க இல்லாமலா? நீங்க எனக்கு வளையல் போட்டு விடுவீங்களாம் சரியா என்று அவர்களையும் அணைத்து கொண்டாள். ஐயா, அத்தைன்னா அத்தை தான் என்று அவளை பிள்ளைகள் கட்டி கொள்ள, ஜெயா டெலிவரிக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, அவளை விட்டுட்டு எப்படிதான் இருக்க போறானோ இந்த பாலு பையன் என்று சிரித்தாள் சரண்யா. ஆமா நீ வாரமானா அத்தை அத்தைன்னு இந்த வாளுங்களும் இங்க வந்துட்டு இருப்பாங்க, இப்ப என்ன பண்ண போறாங்களோ என்றாள் கோகிலாவும் சிரித்து கொண்டு.
ஆமா, இப்ப யாரு சொன்னது என் மருமகளை நான் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்ப போறேன்னு? சம்மந்தி இங்க பாருங்க, என் மருமகளுக்கு இங்கேயே நானே தான் பிரசவம் பார்ப்பேன். அவளை நானே பத்திரமா பாத்துக்கிறேன். நீங்க வேணா இங்க இருங்க என்றாள் பார்வதி. இதை கேட்டு அனைவரும் சிரிக்க, பாத்தீங்களா, இவளை கட்டவே கூடாதுன்னு பிடிவாதம் பிடிச்ச அம்மா இப்ப இவளை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்றாங்க. அப்படி என்ன செய்ய அம்மாக்கு மந்திரம் போட்ட என்று சிரித்தாள் கோகிலா. என் மருமக மந்திரம் போட்டு உங்க அம்மாவோட மனச மாத்தலம்மா, அவ குணத்தால மாத்திட்டா என்று ஜெயாவின் தலையில் கையை வைத்து ஆசிர்வதித்தார் வரதன். ஆமா, என் பையன் அவளை கல்யாணம் பண்ணி கடம் பிடிச்சப்ப நான் வேண்டான்னு சொன்னேன். ஆனா இப்ப அவனாலதான் இப்படி ஒரு அன்பான மருமக இந்த வீட்டுக்கு வந்து எங்களுக்கு நிலையான நிம்மதியும் சந்தோஷமும் கொடுத்திருக்கா என்று பார்வதியும் ஜெயாவை அன்போடு அணைத்துக் கொண்டாள். ஜெயா ஆனந்த கண்ணீரோடு சீனுவை பார்க்க, சீனு ஜெயாவை பார்த்து கண்ணடித்து சிரித்தான். இதை கவனித்த பாலு, சித்தப்பா சித்திய பார்த்து கண்ணடிக்கிறாரு என்று கத்தினான். இதை கேட்டு அனைவரும் சிரித்தனர். இத்துடன் நிலையான மகிழ்ச்சி கதை முற்றும். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.